ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial today episode என்னென்னு பார்க்கலாம். சிவாவும் அதுக்கப்புறம் பார்வதி ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமாக கிறிஷை வந்துட்டு தத்தெடுக்கிறதுக்காக வராங்க. அப்போது கிறிஷ் வந்துட்டு ரொம்பவே பயப்படுறாங்க, தள்ளி போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போது மீனா வந்து சொல்கிறாங்க, அவன் இந்த வீட்டு பையன், அவனை எப்படி நாங்கள் வந்து மற்றவங்களுக்கு தர முடியும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. என்ன நீ இப்படி பேசுகிற, என்னமோ நீ தான் இந்த வீட்டை எல்லாத்தையும் பார்த்துக்கிற மாதிரி, அத்தை அவன் எங்கே இருக்கிறது தான் நல்லது அப்படின்றாங்க. இந்த வீட்டு பையன் இந்த வீட்டு பையன்றானே, அப்படி என்ன இந்த வீட்டு பையன்? ஆமாம், இந்த வீட்டிலே இருக்கிறதுனால அவன் இந்த வீட்டு பையன்தான், அவங்க பாட்டி நம்மக்கிட்ட தானே ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி மற்றவங்களுக்கு விட்டு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, விஜயா அவன் இங்கே இருக்கட்டும் விடு, எதுக்காக அவனை ஃபோர்ஸ் பண்ணி வேற ஒருத்தர்கிட்ட விடணும்னு நினைக்கிற அப்படின்றாங்க. சரி அவன்கிட்டே நீங்கள் கேட்டுக்கோங்க, அவனோட விருப்பம் என்னவோ அதுபடியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. கிரிஷ் வந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு யார் கூடயும் போக விருப்பம் இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே சிவனும் பார்வதி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, சரி உனக்கு விருப்பம் இல்லைன்னா விடுப்பா, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் வந்துட்டு, டேய் நீ அவங்க கூட போனீன்னா உன்னை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்றாங்க. இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்றாங்க. உனக்கு நான் நிறைய சாக்லேட் எல்லாம் வாங்கி தருவேன் வாடா அப்படின்றாங்க. முடியவே முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன், எனக்கு இங்கே இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷ் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனேயே மீனா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி அவன் ஆசைப்படியே அவன் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, அண்ணா ரொம்ப நன்றி, ஏதோ நாங்கள் தனியாக இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு துணையாக இருக்கட்டுமேன்றதுக்காக தான் கிரிஷை வந்துட்டு எங்கள் கூட கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சோம், அவ்வளோதான், மற்றபடி அவன் எங்கே எங்கே இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே ரொம்பவே ஹாப்பியாயிடுறாங்க. ரோகிணி வந்துட்டு பரவாயில்ல இங்கேயே இருக்கட்டும் அவன் அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் மனோஜ் வந்து சொல்கிறாங்க, அவன் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், எதுக்காகடா அப்படின்னு நினைக்கிறேன், ஒன்றும் இல்லை, அவன் இருந்தால் அவங்க அம்மா என்னது அவங்களோட அம்மாவா, இல்லை அம்மா இல்லாத பையன், அவன் ரொம்ப கஷ்டப்படுவான் இல்லை தனி எங்கிருந்தான், அதனால தான் அவன் போகட்டும்னு நினச்சேன், வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே ரொம்பவே டென் டென்ஷன் ஆகுறாங்க. முத்து வந்து, ஆமாம் அதுதானே பார்த்தேன், நீ போய் அவனுக்கு நல்லதாக பார்க்க செய்ய போகிற, நீ எல்லாம் என்றைக்குமே திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் அமைதியாக அங்கேருந்து போயிடுறாங்க. கிரிஷ் வந்துட்டு கிரி கிரிஷ் போனதுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ரோகிணி. எப்படியோ ஒன்று மீனா, அவனை இங்கேயே தங்க வச்சிட்டீங்க, அவன் மட்டும் இங்கே இல்லாமல் வேறு எங்கேயாச்சும் போயிருந்தா நான் ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே மீனாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ண முடியும், உங்களுக்காக நான் எல்லாத்தையும் பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ம மீனாவை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அனாதை ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எதுக்காக இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்றாங்க. மீனா வந்து ஒன்றும் இல்லை, நீ என் கூட வா அப்படின்றாங்க. இல்லை, நான் இப்போ எதுக்காக உங்கள் கூட வரணும், நான் வர மாட்டேன் அப்படின்றாங்க. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் உன்னை வர சொல்கிறேன் அப்படின்றாங்க. அப்படி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா அனாதை ஆசிரமத்தில் நி நிறுத்துறாங்க. அது பார்த்த உடனே பயங்கரமாக கடுப்பாயிடுறாங்க மீனா வந்து. இப்போ எதுக்காக இங்கே வந்து நின்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன மீனா, உனக்கு தெரியாதா, நான் வந்து இப்போது உன்னை இந்த இடத்துக்கு எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னுட்டு உள்ளே வந்து சொல்கிறேன்வா அப்படின்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது நாங்கள் கிறிஷை வந்து தத்தெடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம், அதனால நீங்கள் எங் எங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அவங்களும் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே புரியல, ஆனால் நான் கண்டிப்பாக அவனை தடு தத்தெடுத்தே ஆகுவேன் அப்படின்ட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து அதெல்லாம் முடியாது, என்னால் முடியவே முடியாது, நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே முத்து வந்து ரொம்பவே கோபப்படுறாங்க. முதல்லலாம் நீ தானே அவனை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சேன், நான் பார்த்துக்கிறேன், யாருக்காகவும் நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்காக மற்றவங்களுக்காக பயப்படணும், நான் நான் வந்து அவனை ஏற்றுக்க மாட்டேன், அது மட்டும் இல்லை அவனை நம்ம எதுக்காக தத்தெடுக்கணும் அப்படின்ட்டு கோவமாக அங்கேருந்து போயிடுறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க முத்து வந்து. இப்போ மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட மறைக்கிறான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி யோசிக்கிறாங்க முத்து. அதுக்கப்புறம் மீனா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக அங்கேருந்து போயிடுறாங்க. கோயிலுக்கு போய் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டே இருக்கு கோயிலுக்கு போய் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துகிட்டு இருக்காங்க மீனா. அப்போது மீனாவோட அம்மாவும் கரெக்டாக அதே இடத்துக்கு வராங்க. என்னாச்சுடி, ஏதோ ஒரு மாதிரி இருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, ரொம்ப தலைவலி அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏதாச்சும் பிரச்சனைனா சொல்லிடு, நீயே உள்ளுக்குள்ளே வச்சுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்றாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், சும்மா அதை பற்றியும் எதுக்காக பேசிகிட்டு இருக்க, விடுமா அப்படின்றாங்க. சரிடி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் அமைதியாக இங்கேருந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க மீனாவோட அம்மா. நான் வீட்டுக்கு வந்தாச்சு போ. இல்லைம்மா எனக்கு நேரம் நேரம் இல்லை, நான் சீக்கிரமாக போகணும், இல்லைன்னா எங்கள் அத்தை பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவாங்க, உனக்கே அவங்கள பற்றி தெரியும் இல்லை அப்படின்றாங்க. எனக்கும் புரியுது, ஆனால் ஏதோ ஒரு மாதிரியா இருக்கே, அது நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குடி அப்படின்றாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ அமைதியாக போம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. எனக்கு மட்டும் எதுக்காக கடவுளே என் பிரச்சனை மேலே பிரச்சனை பிரச்சனையே கொடுத்துட்டு இருக்கேன், நான் அப்படி யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்? நான் கிரிஷ் விஷயத்தில் பொய் சொன்னது உண்மை தான், ஆனால் அவனோட நன்மைக்காக தானே நான் பொய் சொன்னேன். ஆனால் நான் பொய் சொன்ன விஷயம் என் என் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சால் கண்டிப்பாக அவர் ரொம்பவே வருத்தப்படுவார். எனக்கு என்னவே வா நீ ஏமாற்றிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவார். அவரை சமாளிக்க முடியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரோகிணி வந்து மனோஜோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அப்போது மனோஜோட பிஏ வந்து சொல்கிறாங்க, சார் நீங்கள் கேட்ட மாதிரி அந்த உங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான்னு சொன்னீங்கல்ல, அவனை வந்து துபாய் மும்பையில் ஒருத்தர் கேட்குறாங்களாம், அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம் அந்த பையனை அப்படின்றாங்க. நீங்கள் யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோகிணி வந்து கேட்குறாங்க. அதான் அந்த கிரிஷோ கிரிஷா தான் சொல்லிகிட்டு இருக்கேன், அவனை இங்கேருந்து டெலிவரி பண்ணிட்டாவே போதும், நம்ம நிம்மதியாக இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே ரோகிணி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது, எபிசோட் முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.